முதல்ல வந்துட்டு இதுவே வந்து பெரிய எனக்கு ஒரு தோல்வியாக தான் தெரியுது. ஏன்னா முதல்ல Sanjay Roy மட்டும்தான் குற்றவாளி அப்படின்ட்டு இன்னும் மனசு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. நம்ம அதுக்கு பல்வேறு வாதம் முன்னாடியே நம்ம வந்து வீடியோலாம் போட்டிருந்தோம். எப்படி அப்படின்னா, அது வந்து சிபிஐக்கு போய் சிபிஐ விசாரணையிலும் இதுதான் வந்திருக்குன்னும் போது அப்போ என்ன இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது தனிப்பட்ட விரோதம் இருந்ததா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி வந்து வருது. ஏன்னா வந்துட்டு ஒரு சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு பயிற்சி மருத்துவர் அங்கே வந்து மூணாம் பாடியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சம்மந்தமே இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியே இருக்கார். அவர் அந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிபோதையில் பெண்களை தேடி அலையிறன்றவர் ஒரு ஆர்ஜிக்கிற மருத்துவமனையை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு மூணாவது மாடிக்கு கரெக்டாக வந்து அந்த செமினார் ரூம் உள்ள இந்த பெண் இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே போய் ஒரு பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னும் போது தனிப்பட்ட செயலில் இவர் மட்டும் அதை செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது எதுவுமே மேட்சே ஆகலை. கண்டிப்பாக இவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இவர் மட்டுமே தனியாக இருக்காதுன்றதான் முதல்ல நம்ம வாதமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து யாரையோ காப்பாற்றுறாங்கன்றதுல வந்து எனக்கு வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து இது ஒருத்தர் செய்யக்கூடிய செயலும் கிடையாது. ஒன்றை நாங்கள் அந்த அந்த அங்கே இருக்கிற மாணவர்களை கூப்பிட்டு விசாரித்தாலே அவங்களே வெள்ளை வெள்ளையாக போட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த இந்த விஷயம்லாம் நடந்து முடிக்கும் போது அந்த அந்த மாணவர்கள்லாம் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிட்டு அங்கே நடக்கிற பல்வேறு அட்டூரியங்களை சொன்னாங்க. என்னென்னா வந்துட்டு இங்கே ட்ரக்ஸ் புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 1-2 பொலிட்டிக்கல் ஷார்ட்ஸோட பசங்களாம் அங்கே இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க டீன்லாம் லிங்க்கு அவங்க மூலியமாக எங்களுக்கு இந்த மாதிரி வந்து தரப்படுது. அதே மாதிரி ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக யூஸ் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கும் தெரியும் அப்படின்ற லெவல் வரைக்கும் போகுது. அப்போ இந்த விஷயம் எதுவுமே வெளியே வராமல் இது வெறும் ஒருத்தரோட ஒரு ஆசை, அவர் போய் அந்த பெண்ணை பண்ணி கொலை பண்ணிட்டாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிள்லையுமே மேட்ச் ஆகலை சார். இந்த லாஸ்ட் 3 நாளில் வந்து அவர் அகைன் அண்ட் அகைன் வந்து சொல்கிறது என்னன்னா வந்துட்டு என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க, என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்றாரு. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்றது வெளிப்படையாக எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவர் வேற என்ன சொல்ற, என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க, நான் மட்டும் இது இல்லை. அவர் கிட்டத்தட்ட நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்காரு, நான் அதை பண்ணல, போலீஸ் எல்லாரும் சேர்ந்து என்ன ஃப்ரேம் பண்ண பார்க்குறாங்கன்ட்டு. அப்போ அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த அன்சீனில் இருக்கிற இந்த விஷயத்தை எதை பற்றியும் பேசலைன்றது பெரிய ஏமாற்றத்தை தருது. நிர்பயா கேஸ் மாதிரி இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரு பெரிய உலுக்கிய கேஸ்னும் போது இந்த கேஸை பற்றி எல்லாமே சிபிஐ டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த இதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த இதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இவங்களும் இதெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, இல்லை ஈடுபடலையா, அப்போ இவருக்கு என்ன மோட்டிவ் இப்படி இருந்ததுன்ட்டு எல்லாமே விளவாரியாக வந்து நம்மளுக்கு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் இது வெறும் வந்து ரேப் அண்ட் மர்டர்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது.
சார், இந்த கொல்கத்தா டாக்டர் கேஸ்ல வந்து குற்றவாளி Sanjay ராய்க்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது அவங்க பேரண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கல, ஸ்டார்டிங்ல இருந்து இந்த கேஸ்க்கு எங்களுக்கு நீதி கிடைக்கலன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இந்த கேஸை நீங்க எப்படி சார்?
இல்லை, நம்ம ஆல்ரெடி முன்னாடி பேசியிருந்தேன் தான். முதல்ல வந்துட்டு இதுவே வந்து பெரிய எனக்கு ஒரு தோல்வியாக தான் தெரியுது. ஏன்னா முதல்ல Sanjay Roy மட்டும்தான் குற்றவாளி அப்படின்ட்டு இன்னும் மனசு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. நம்ம அதுக்கு பல்வேறு வாதம் முன்னாடியே நம்ம வந்து வீடியோலாம் போட்டிருந்தோம். எப்படி அப்படின்னா அது வந்து சிபிஐக்கு போய் சிபிஐ விசாரணையிலும் இதுதான் வந்திருக்குன்னும் போது அப்போ என்ன இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது தனிப்பட்ட விரோதம் இருந்ததா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி வந்து வருது. ஏதாவது இந்த பயிற்சி மாணவிக்கும் ப்ளஸ் இந்த சஞ்சய் ராய்க்கும் ஏதாவது தனிப்பட்ட விரோதம் இல்லை தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து என்ன ரீசன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிய வரணும், கண்டிப்பாக விளக்கணும். ஏன்னா வந்துட்டு ஒரு சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு பயிற்சி மருத்துவர் அங்கே வந்து மூணாம் பாடியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சம்மந்தமே இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியே இருக்கார். அவர் அந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிபோதையில் பெண்களை தேடி அலையிறன்றவர் ஒரு ஆர்ஜிக்கர் மருத்துவமனையை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு மூணாவது மாடிக்கு கரெக்டாக வந்து அந்த செமினார் ரூம் உள்ள இந்த பெண் இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே போய் ஒரு பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னும் போது தனிப்பட்ட செயலில் இவர் மட்டும் அதை செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது எதுவுமே மேட்சே ஆகலை. ஓகேங்களா? அதாவது ஸோ நான் இப்போ சஞ்சய் ராய் குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக இவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் மட்டுமே தனியாக இருக்காதுன்றதான் முதலேருந்தே நம்ம வாதமாக இருக்குது. ஆனால் இன்னும் அதுதான் இருக்குது. இப்போயே கொல்கட்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இவங்க ஆர்வலர்கள், தனியார் ஆர்வலர்கள் எல்லாம் இந்த யங் யூத்ஸ் எல்லாருமே பேசுகிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாருமே பேசுகிறது என்னென்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதுதான் இருக்குது. ஏன்னா ஹீஸ் ஒன்லி ஃபவுண்ட் கில்ட்டின்றது ஓகே, பட் ஆனால் மற்றவங்க யாருமே எதை பற்றியுமே எதுவுமே சொல்லலை. இந்த கேஸ்லேருந்து ஈஸியாக அவங்க யாருமே டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்பட்டாங்க. ஈவன் கோர்ட்டே கூட வந்துட்டு அந்த டெக்னிக்கல் கிளிச்சஸில் தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. யார் அந்த டீன் மேலேயும் சரி, ப்ளஸ் அந்த ஆர்ஜிக்கர் மருத்துவக் கல்லூரி இருக்குல்ல அந்த பெரிய மெடிக்கல் சூப்பரிண்டென்டென்ட், இவங்க எல்லாருமே டெக்னிக்கல் கிளிச்சஸ் என்னன்னா ஏன் நீங்கள் வந்து மறைக்க பார்த்தீங்க, இது வந்து ஒரு ஒன்றில் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஏன் சொன்னீங்க, ஏன் வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து செய்யறதுக்கு வந்து முற்படலை, அதே மாதிரி வந்துட்டு அவசர அவசரமாக ஏன் பண்ணீங்க, ஏன் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் சேவ் பண்ணி வைக்கலன்ட்டு இந்த மாதிரி கண்டனம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலேயே தெரிவித்தாங்களே தவிர மற்றபடி வந்துட்டு அவங்க மேலே வந்து இந்த விசாரணை வந்து வேறு யார் யார் ஈடுபட்டிருக்கா அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து அந்த வாதமே போகல. இது ஒரு பெரிய எனக்கு ஒரு தோல்வியாக தான் தெரியுது. அப்புறம் coming back to Sanjay Roy பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பத்தலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு டிலேட் ஜஸ்டிஸ் ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு. பட் ஆனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கொடுத்தாங்க. நிறைய கேஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அளவுக்கு ஸ்பீடாக நடந்திருக்கும் நடந்திருக்காது. நாடு தழுவிய ஒரு போராட்டம், மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து, பத்திரிகை எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ தூரம் வந்து பப்ளிக்கும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணதுனால தான் இந்த 4 மந்த்ஸில் உடனே வந்து is found கில்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு தண்டனை தராங்க. அந்த தண்டனையும் பார்த்தீங்கன்னா வந்து ஆயுள் தண்டனையாக தான் தந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஆயுள் தண்டனைன்னும் போது திருப்பி ஏதாவது ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல நாள் வரும், ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், அப்போ வந்து தப்பு செஞ்சவங்களாம் விடுவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். திருப்பி இந்த மாதிரி ஆட்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து மரண தண்டனை, அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை வச்சாதான் வந்து ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி மேலே வந்து வரும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு வந்து ஏன் அது வந்து நீதிமன்றத்தோட தீர்ப்பை நம்ம வந்து தவறு சொல்லலை, அது ஒரு அதிகபட்ச தண்டனை தான். பட் ஆனாலும் வந்துட்டு ஒரு மரண தண்டனை கொடுத்துருந்தா இன்னும் வந்து கொஞ்சம் பப்ளிக்குக்கும் வந்து ஓரளவுக்கு ஒரு இதுவாக இருந்திருக்கும், அந்த <clears throat> பெண்களோட பெற்றோர் சைட்லேயே இருந்து வந்திருக்கும். இன்ஃபேக்ட் வந்து சஞ்சயோட அம்மாவை பேட்டி எடுத்தாங்க, சஞ்சயோட அக்காவை பேட்டி எடுத்தாங்க. அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு வந்து அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை கொடுங்க, எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ஏன்னா அவன் தப்பு செஞ்சிருக்கான், தப்பு செஞ்சவன் வந்து கண்டிப்பாக தண்ணி குடிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கோர்ட் கொடுத்தா நாங்கள் எந்த விதமான மேல் அப்பீலுக்கும் போக மாட்டோம், நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போக மாட்டோம், எங்கேயுமே போக மாட்டோம், நீங்கள் வந்து தாராளமாக அவனை வந்து தண்டிக்கலாம், ஏன்னா ஏன் இப்படிப்பட்ட மகன் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவே சொல்லியிருந்தாங்க.
ஆனால் கோர்ட் கொஞ்சம் கரிசனம் பண்ணி அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குன்றதை ஒரு விழிப்பாக தான் நான் பார்க்குறேன்.
ஜட்ஜ்மெண்ட் வந்து சாட்டர்டே வச்சிருந்தாங்க. அப்போ வந்து குற்றவாளி சஞ்சய் ராய் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதுல உண்மையான குற்றவாளிகள்லாம் தப்பிச்சுட்டாங்க, என்ன வந்து மாட்ட வச்சிருக்காங்க, இதுல நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதனால மண்டே தள்ளி வச்சாங்க. இந்த சமயத்துல வந்து ஏதாச்சும் நடந்திருக்குமோ, இல்ல இவர் ஏதாச்சும் வெளியே சொல்லிடுவாருன்றதுனால இவருக்கு இந்த ஆயுள் தண்டனையோட நிப்பாட்டிட்டாங்க.
அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. இது ஏன்னா இதுக்கு லாஸ்ட் ஒரு 3 நாள் மேட்ரு கிடையாது, இது ஒரு 3 மாதம் 4 மாதம் மேட்ரு. ஆகஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ ஜான்வரி ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு. இந்த 5 மாதத்தில் வந்து என்ன விசாரிக்கிறது CBI கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடக்க போகுது. ஸோ இவர் வந்து ஒரு சில விஷயம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் ரொம்ப பெருசாகக்கூடாது, மேல் தலைகள் புள்ளிகள்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய டவுட் சஸ்பிஷன் இருக்குது. அதெல்லாம் வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக இவர் ஒருத்தர் கில்ட்டி. ஏன்னா வந்து நிறைய ப்ரூஃப் இவருக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, இன்க்ளூடிங் அந்த சிசிடிவியில் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே வர்றதுலேருந்து, அந்த பெண்ணோட பிளட் வந்து இவரோட ஜீன்ஸில் இருக்கிறதுன்றது, அதுக்கப்புறம் இந்த ப்ளூடூத் செட்டு வந்து அந்த பெண்ணோட அறைக்கு பாடிக்கு பக்கத்தில் வந்து இருக்கிறதுல இருந்து எல்லாமே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இவரோட முடி சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோரில் இருக்கிறதுன்றது, அந்த பெண்ணோட பாடியில் இருக்கிறதுன்றது எல்லாமே மேட்ச் ஆகுது. இதனால் வந்து இவர் வந்து ப்ரூவன் கில்ட்டின்றது ஒன்று ஷுவர். ஆனால் மோட்டிவ் பிஹைண்ட் this அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் இந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கணுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி இந்த பொண்ணு வந்து ரோட்டில் போயிட்டு இருந்தது அட்டாக் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இது வந்து எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் ஒரு தேர்ட் ஃப்ளோர் செமினார் ஹாலில் யார் இருக்கான்னு யாருக்கு சார் தெரியும்? இப்போ நீங்கள் வரீங்க நம்ம இதில் இந்த பில்டிங்கில் எந்த ஃப்ளோரில் யார் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? சத்தியமாக தெரியாது. நம்ம ஏன்னா நம்மளாம் வந்து ஒரு விருந்தாளியாக நம்ம போகிறோம் வரோம், எங்கே யார் இருக்காருன்னு தெரியாது. அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு சின்ன ஒரு 4 வீடு இருக்கிற இடத்துல நம்மளுக்கு தெரியலன்னும் போது அவ்வளோ பெரிய ஒரு 1000 பெட்டட் ஹாஸ்பிட்டல், அது மெயின் கொல்கட்டாக்கு ஒரு மெயினாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னும் போது அங்கே யார் எங்கே இருக்காருன்னே தெரியாது. கரெக்டாக பின் பாயிண்ட் எப்படி சார் போய் அடிச்சார்? அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து வருது. கண்டிப்பாக வந்து யாரையோ காப்பாற்றுறாங்கன்றதுல வந்து எனக்கு வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து இது ஒருத்தர் செய்யக்கூடிய செயலும் கிடையாது. நம்மளும் ஒரு கேள்வி வச்சுருந்தோம், என்னென்னா வந்து இவர் தனியாலாம் அவ்வளோ பண்ணுறாங்கன்னா அந்த பெண்ணை உங்களை திருப்பி அடிச்சிருக்க மாட்டாங்களா, இல்லை திருப்பி ரிட்டாலியேட் பண்ணியிருக்க மாட்டாங்களா, இவர் உடம்புல வந்து காயங்கள் இருக்காதா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு விசாரணை CBI சொல்கிறாங்க, இவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அடிகள் தான் இருந்தது தான், இவருக்கு வந்து அடியே இல்லைன்னுலாம் கிடையாது, இவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அடிகள்லாம் இருந்தது தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஃபைன், ஏதோ ஒன்று வந்து பூசி மலிறாங்கன்னு மட்டும் தெரியுது. ஒரு தெளிவான வந்துட்டு ஒரு நீதி கிடைக்கல அப்படின்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது. இது ஒரு 3-4 மாதமான விசாரணையாக தான் நான் பார்க்குறேன். இந்த லாஸ்ட் 3 நாளில் வந்து அவர் அகைன் அண்ட் அகைன் வந்து சொல்கிறது என்னென்னா வந்துட்டு என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க, என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்றாரு. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்றது வெளிப்படையாக எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவர் வேற என்ன சொல்ற, என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க, நான் மட்டும் இது இல்லை, அவர் கிட்டத்தட்ட நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்காரு, நான் அதை பண்ணல, போலீஸ் எல்லாரும் சேர்ந்து என்ன ஃப்ரேம் பண்ண பார்க்குறாங்கன்ட்டு. அப்போ அதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றது ஏன் வந்துட்டு ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்றது தான். அது மாதிரி அவன் அந்த குற்றவாளி சொல்கிறது லாஜிக்காக தானே இருக்குது. இவர் ஒருத்தரே வந்து இவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை இந்த இடத்துல போய் பண்ணுறதுன்றது ஒரு மாதிரி மேட்சிங்கே ஆகலையே.
ஸ்டார்டிங்ல இது கூட்டு பாலியல் வன்கொடுமைன்ற
கூட்டு பாலியல் வன்கொடுமை மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி அந்த இடத்துல நெக்ரோஃபிலியா கேங்குன்னு ஒன்று இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த இடத்துல வந்து இந்த பிணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்த உடனே அந்த அந்த பாடிஸை வந்து வேற ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு விற்கிறது.
அந்த பாடிஸை வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ல ஈடுபடுறது. அதே மாதிரி அந்த பாடிஸ் எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஏன்னா நம்ம ஹியூமன் பாடின்றது பல்வேறு விஷயங்களுக்கு உதவியாகும். மருத்துவ மாணவர்கள் வந்து அறுத்து படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சில இடத்துல பிரெயின் டெட் பேஷண்ட்ஸ் இந்த டிரான்ஸ்பிளான்ட் இந்த உறுப்பு மாற்றங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலும்புகளெல்லாம் வச்சு வந்து நிறைய ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து செய்யலாம். ஸோ ஒரு ஹியூமன் பாடியிலேருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்குது. அந்த ஹியூமன் பாடி கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து இவங்க ஈடுபடுறாங்க. ப்ளஸ் அந்த இடத்துல நெக்ரோஃபிலியா கேங் இருக்குது அப்படின்றது ஒரு வாக்குமூலம் இருக்குது. நெக்ரோஃபிலியா கேங்குன்றது உங்களுக்கு தெரியும், பிணங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுறவு வைத்துக்கொள்ள ஒரு கும்பல், ஓகேங்களா? ஸோ அந்த கேங் அங்கே செயல்படுதுன்றாங்க. அப்போ இந்த கேங்கில் இவர் மட்டும்தான் இருக்கார். அப்போ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? இதெல்லாம் ஆப்ரேட் ஆகுதுன்னும் போது டீனுக்கும் அதில் இன்வால்மெண்ட்டு, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்றும் நாங்கள் அந்த அந்த அங்கே இருக்கிற மாணவர்களை கூப்பிட்டு ஒரு 11 ஒரு ஒரு பேட்ச்லேருந்து ஒரு 10 10 பேரை கூப்பிட்டு விசாரிச்சாலே அவங்களே வெள்ளை வெள்ளையாக போட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த விஷயம்லாம் நடந்து முடிக்கும் போது அந்த அந்த மாணவர்கள்லாம் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிட்டு அங்கே நடக்கிற பல்வேறு அட்டூரியங்களை சொன்னாங்க. என்னன்னா வந்துட்டு இங்கே ட்ரக்ஸ் புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 1-2 பொலிட்டிக்கல் ஷார்ட்ஸோட பசங்களாம் அங்கே இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க டீன்லாம் லிங்க்கு அவங்க மூலியமாக எங்களுக்கு இந்த மாதிரி வந்து தரப்படுது. அதே மாதிரி ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக யூஸ் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கும் தெரியும் அப்படின்ற லெவல் வரைக்கும் போகுது. அப்போ இந்த விஷயம் எதுவுமே வெளியே வராமல் இது வெறும் ஒருத்தரோட ஒரு ஆசை, அவர் போய் அந்த பெண்ணை பண்ணி கொலை பண்ணிட்டாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிள்லையுமே மேட்ச் ஆகலை சார். எந்த ஆங்கிள்லையுமே மேட்ச் ஆகலை. ஒருத்தர் ஆசை அப்படி பண்ணிட்டாருன்றது லாஜிக்கான விஷயம்தான். ஆனால் இந்த பெண்ணை ஏன், அதுவும் அந்த செக்யூரிட்டியில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ஃப்ளோருக்கு அந்த பெண்ணை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு பேக்ரவுண்ட் இந்த சைடில் நான் சொல்கிற மாதிரி நெக்ரோஃபிலியா கேங் ஸ்டோரி, அப்புறம் இந்த ஹியூமன் ஆர்கன்ஸோட அந்த பிணங்களை வந்து மாற்ற இந்த ஸ்டோரி, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த பெரிய புள்ளிகளோட ட்ரக் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஸ்டோரிஸ் அதில் இருக்குது. இந்த ஸ்டோரி பற்றிலாம் என்ன விடை, இதுக்கு வந்து என்னென்ன வந்துட்டு பதில், இது எதுவுமே கோர்ட்டு வந்து சொல்லவும் இல்லை. ப்ளஸ் சிபிஐ விசாரணைன்னு இது எதுவுமே வெளியே வரல. அவர் அப்படியே அந்த கோஷ்ன்ற அந்த டீன் அப்படியே ஜாலியாக வெளியே வந்துட்டாரு, ஒன்றும் அப்படியே இல்லாத மாதிரி. எதுவுமே இந்த விஷயத்தை பற்றி வெளியே வராமல் வெறும் இந்த விஷயத்தை மட்டும் இது வந்து ஒரு ரேப் அண்ட் மர்டர் கேஸ் அப்படின்ட்டு அவருக்கு நாங்கள் ஆயுள் தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி இதை முடிச்சுட்டாங்க. இந்த அன்சீனில் இருக்கிற இந்த விஷயத்தை எதை பற்றியும் பேசலைன்றது பெரிய ஏமாற்றத்தை தருது.
அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் சைடில் 17 லட்ச ரூபாய் வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. அவங்க எங்களுக்கு இந்த காம்பன்சேஷன் வேண்டாம், உண்மையான குற்றவாளி இவர் கூட இருந்தவங்களுக்கும் தண்டனை கிடைக்கணுன்ற மாதிரி பேசியிருக்காங்க சார்.
கண்டிப்பாக அதுதானே உண்மை. 17 ஒரு பெண்ணு வந்து சார் ஒரு மருத்துவர் ஆகிறதுக்கு விலையே இல்லை சார், ஓகேங்களா? அது வந்து பார்த்து உங்களுக்கு தெரியும் ப்ரைவேட்லாம் எவ்வளோ காசு கொடுத்து படிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு கவர்மெண்ட் சீட் எடுத்து அந்த பொண்ணு போகுது அப்படின்னும் போது, அதுவும் இப்போ ஓஜி சீட் எடுத்திருக்காங்க. ஓஜிலாம் வந்து அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு பண்ணும்போது ரொம்ப காசு செலவாகும், ஓகேங்களா? ஸோ அந்த சீட்டை அவங்க எடுத்து படிக்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த அந்த பெண்ணே போயிட்டாங்க, ஒரு டாக்டர் இறந்துட்டாங்கன்னா 10,000 பேஷண்ட்டுக்கு வந்து இழப்பு அப்படின்றது தான் நம்ம ஊர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். 10,000 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாங்க நம்ம ஊரில். ஸோ ஒரு டாக்டர் போயிட்டாங்கன்னா 10,000 பீப்புள்ஸ் வேறு வேறு டாக்டரை தேடி போகணும் அப்படின்னும் போது அந்த பெண்ணே போயிட்டதுக்கப்புறம் அது 15 லட்சம் தரேன் 17 லட்சம் தரேன்றது தேவையில்லை. அந்த பெண்ணுக்கான நீதி தான் அங்கே மெயினாக தேவை. அந்த தேவையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசு பூர்த்தி செஞ்சுருக்கா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிபிஐ என்கொயரி வந்து கை கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த இடத்துல கோர்ட் என்ன சார் பண்ணோம், கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஆதாரங்களை வந்து பேஸ் பண்ணி இவர் வந்து ப்ரூவன் கில்ட்டியா இல்லையான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து சொல்லும். இந்த விசாரணை செஞ்சு கொடுக்கறது வந்து யாருன்னா போலீஸ் தான். போலீஸ் சைட்லேருந்து இல்லைன்னும் போது சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐ சைட்லேருந்து இப்படி வருதுன்னும் போது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிபிஐ மேலே இருக்கிற நம்பிக்கையை வந்து குறைக்குது அப்படின்றத தான் சொல்லணும். இல்லைன்னா அவங்க ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லியிருக்கணும். ஏன்னா வச்ச விமர்சனங்கள் ஏராளமான விமர்சனங்கள். ஒரு விமர்சனம் வெறும் ரேப் அண்ட் மர்டர் விமர்சனம் Sanjay Roy மட்டும் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி நெக்ரோபிலியா கேங் விமர்சனமும் சரி, அந்த பிணமாற்றம் விமர்சனமும் சரி, உள்ளே இருக்கிற அந்த பெரிய பெரிய புள்ளிங்கள் விமர்சனம் சரி, பசங்களோட ஸ்டேட்மெண்ட்டு, இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லியிருக்கணுன்றேன். ஏன்னா இது நாடு முழுக்க உலுக்கிய ஒரு கேஸ். நிர்பயா கேஸ் மாதிரி இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரு பெரிய உலுக்கிய கேஸ்னும் போது இந்த கேஸை பற்றி எல்லாமே சிபிஐ டிரான்ஸ்பரண்ட்டாக இந்தந்த இதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த இதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இவங்களும் இதெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, இல்லை ஈடுபடலையா, அப்போ இவருக்கு என்ன மோட்டிவ் இப்படி இருந்ததுன்ட்டு எல்லாமே விளவாரியாக வந்து நம்மளுக்கு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் இது வெறும் வந்து ரேப் அண்ட் மர்டர்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது.
அவங்க சிஎம் மம்தா பானர்ஜியே சொல்லியிருந்தாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதுன்னு சிஎம்ஏ சொல்றாங்க.
அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன வேணும்? ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா சரி. ஏன்னா சிஎம் வந்து அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல அதை. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே நாடவே இல்லை பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இவருக்கு மரண தண்டனை அப்படின்றத வந்து நம்ம வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா அந்த தண்டனை வரைக்கும் எடுத்து ஒரு 3-4 மணி நேரம் முன்னாடி ஃப்ளாஷ் கார்ட்ஸ் போகும்போது கூட he is been proven கில்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் முன்னாடி சொல்லிட்டாங்க. ஸோ அதிகபட்ச தண்டனை கிடைக்கும் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. எல்லாரும் மரண தண்டனைன்ற அளவுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படின்னும் போது திடீர்னு நம்ம நியூஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஷாக்காக தான் இருந்தது. எப்படா திடீர்னு இவருக்கு போய் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி. அதில் என்ன ட்விஸ்ட்டு, ஏன் இப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் அதுவும் அதிகபட்ச தண்டனை தான். ஆனால் அதில் வந்து எனக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லை, மரண தண்டனை கொடுத்துருக்கணுன்ட்டு தான். ப்ளஸ் ஆனால் அந்த கேஸ் இவரை மட்டும் சார்ந்த கேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் வந்து நம்ம வாதத்தில் நம்ம உறுதியாக இருக்கிறோம். இதுக்கு பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்குது. அது எதுவுமே வந்துட்டு சிபிஐ உடைக்கலன்றது பெரிய வருத்தத்தை. அது அட்லீஸ்ட் மாநில அரசாவது, இந்த வெஸ்ட் பெங்கால் மாநில அரசாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இன்னும் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தோண்டி எடுத்து சூமோட்டோவாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு சொல்லி சூமோட்டோவாக கோர்ட் வந்து ஏதாவது கேஸ் கீஸ் எடுக்கணும் அப்படின்றது நம்மளோட கோரிக்கையாக இருக்குது.
ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார்.